வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Boss டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. காரைக்காலில் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித தேற்றரவு அன்னை ஆலயத்தில் இருநூத்தி எண்பத்தி நாலாவது ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. காரைக்கால் மாவட்டத்தில் புகழ்பெற்ற புனித தேற்றரவு அன்னை ஆலயம் உள்ளது. இவ்வாலயம் சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் ஆண்டு திருவிழா வெகு விமர்சனமாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு ஆலயத்தில் இருநூத்தி எண்பத்தி நாலாவது ஆண்டு திருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக ஆலயத்திலிருந்து மந்திரித்து எடுத்து வரப்பட்ட மாதா கொடியை பங்கு மக்களால் ஊர்வலமாக சுமந்து வரப்பட்டது. அதே சமயம் பங்கு மக்கள் கொடிக்கு மலர் தூவி தொட்டு வணங்கினர். அதன் பின்னர் மாவட்ட முதன்மை பங்கு தந்தை பால்ராஜ் குமார் தலைமையில் வேளாங்கண்ணி பேராலய அதிபர் இருதயராஜ் கொடியை ஏற்றி வைத்தார். நிகழ்ச்சியில் அமைச்சர் திருமுருகன், இணை பங்கு தந்தை சாமிநாதன் செல்வம், துணை பங்கு தந்தைகள் மற்றும் அருட்சகோதரிகள், திரளான பங்கு மக்கள் கலந்து கொண்டனர்.